உயர்ந்தவர்கள் யார் தெரியுமா? நமக்கு தனக்கு கீழே உள்ளவங்களை பார்த்து பரிதாபப்படணும், பாவப்படணும். தனக்கு கீழே இருக்காங்க பாரு, அவங்க தன்னோட தன்னுடைய உயர்வான இடத்துக்கு அவங்களையும் கூட்டிகிட்டு வரணும். அவங்க தான் உயர்ந்தவர்கள். இப்போ பெரியவர்கள்னு ஏன் பெரியவங்க அப்படின்னு சொல்கிறோம்? ஒரு பெரியவங்க அப்படின்னா யார்? இப்போ அம்மா அப்பா வந்து குழந்தைகளுக்கு பெரியவங்க, உயர்ந்தவர்கள். உயர்ந்தவர்கள், பெரியவர்கள், உயர்ந்தவர்கள் எல்லாம் ஒன்று தான். அப்போ அம்மா அப்பா வந்து குழந்தைகளுக்கு என்ன பண்ணுவாங்க? உயர்ந்த அம்மா அப்பா உயர்ந்தவங்க அப்படிங்கும்போது அந்த அம்மா அப்பா என்ன பண்ணுவாங்க? அந்த குழந்தைகளை பார்த்து பரிதாபப்படுவாங்க. தன்னை மாதிரி அந்த அந்த குழந்தைகள் உயர்வான இடத்துக்கு வரணும், உயர்வான ஒரு வாழ்க்கை வாழணும், அதற்கான ஏற்பாடை செய்கிறவங்க தான் அம்மா அப்பா, பெரியவங்க, அதாவது உயர்ந்தவங்க. உயர்ந்தவங்கன்னா அப்படி தான் இருக்கணும், ஒரு அம்மா அப்பா போல் இருக்கணும். உயர்ந்தவங்க எப்படி இருக்கணும்? உயர்ந்தவர்களுக்கான இலக்கணம் என்னென்னா பெற்றோர்களை போல் இருக்கணும். அந்த அதுதான் வந்து உயர்ந்தவர்களுக்கான இலக்கணம். ஏன்னா பெற்றோர்கள்ட்ட தான் பெற்றோர்கள் தான் குழந்தைகளுக்கு ஒரு நம்பிக்கையான ஒரு உறவாக இருக்கும். அப்படி அப்படி இருக்கணும் பெரியவர்கள்னா. அப்போ இந்த உயர்ந்த சாதியினர்னு சொல்லிட்டு பிராமணர்கள் சொல்கிறாங்களே, தங்களை உயர்ந்த சாதியினர்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அவங்க என்ன அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த நீங்கள்லாம் தாழ்ந்த சாதி, நாங்கள் தான் உயர்ந்த சாதி, நீங்கள் எப்போவுமே எங்கள் சா எங்களை எங்களை மாதிரி ஆக முடியாது அப்படின்னு சொல்லி அப்படி தான் அவங்க சொல்லிகிட்டு இருக்காங்க. நீங்கள் உயர்ந்தவர் ஆக முடியாது, நீங்கள் அங்கே தான் இருக்கணும், இது பிறப்பால் தீர்மானிக்கப்பட்டது, நீங்களாம் உயர்ந்த சாதி கிடையாது, நாங்கள் தான் உயர்ந்த சாதி, நாங்கள் தான் உயர்ந்தவர்னு சொல்லி தன்னை விட இவங்க தாழ்ந்தவர்கள்னு யாரை பார்க்குறாங்களோ அவங்களெல்லாம் பார்த்து அந்த இடத்துல இருக்கணும், தனது இடத்துக்கு வந்துடக்கூடாது, தன்னுடைய அந்த உயர்ந்த இடத்துக்கு வந்துடக்கூடாது. இவங்க எதை உயர்வுன்னு நினைக்கிறாங்களோ அந்த உயர்வான இடத்தை தனக்கு கீழே இருக்கிறவர்களாக கருதுகிற அந்த சாதியினர் வந்துவிடக்கூடாது என்று நினைக்கிறவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள். அப்போ இவங்க எப்படி உயர்ந்த சாதியாக இருக்க முடியும்? இவர்கள்ட்ட உயர்ந்தவர்களுக்கான இலக்கணமே இல்லை. அதாவது உயர்ந்தவர்களுக்கான இலக்கணமே இல்லை. தனக்கு கீழே இருப்பவங்கள கீழே இருக்கணும், அவங்க மேலே வந்துடவே கூடாது, அழிக்கணும்னு நினைக்கிறாங்க. கீழே இருக்கிறவங்கள படுற துன்பத்தை பார்த்து சந்தோஷப்படுகிற இவர்களாக இருப்பவர்கள் இரு இருப்பவர்களாக இருக்கிறார்கள். அப்படின்னா இவங்க எப்படி உயர்ந்த சாதியாக இருக்க முடியும்? அப்போ உயர்ந்த சாதிங்கிறது இந்த சாதி அந்த சாதின்லாம் கிடையாது. ஒருவேளை பிராமணரில் கூட அந்த மாதிரி இருக்கலாம். தனக்கு கீழே உள்ளவங்கள உய பார்த்து பரிதாபப்படுகிறவர்கள் பிராமணர்களையும் இருப்பாங்க. தனக்கு கீழே உள்ளவங்க கீழேயே இருக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லா சாதியிலையும் கூட இருப்பாங்க. நல்லவங்க கெட்டவங்க எல்லா சாதியிலையும் இருப்பாங்க. அப்போது வந்து பிராமணர்களில் பெரும்பான்மையானவர்கள் அப்படி இருக்கலாம். அதாவது தனக்கு கீழே இருக்கிறவங்க கீழே இருக்கணும், அவன் மேலே வந்துடக்கூடாது அப்படின்னு நினைக்கிற பெரும்பான்மையை வச்சு தான் ஒரு சாதியோட மனப்பான்மையை நம்ம தீர்மானிக்கிறோம். நல்லவங்க கெட்டவங்க எல்லா சாதியிலையும் இருப்பாங்க. அதனால் வந்து ஆனால் பெரும்பான்மையானவர்கள் எப்படி இருக்கிறார்கள் அதை வச்சு தான் அந்த சாதியினருக்கு இத்தகைய தன்மை இருக்கிறது. அப்போ இவங்களெல்லாம் உயர்ந்த சாதின்னு சொல்கிறாங்களே, இவங்கெல்லாம் உண்மையிலே உயர்ந்த சாதியே கிடையாது. உண்மையிலே இவர்கள் தாழ்ந்த சாதியினர், இவர்கள் தான் தாழ்ந்த சாதி. அப்போ எந்தெந்த சாதியிலெல்லாம் தனக்கு கீழே இருக்கிறவங்கள பார்த்து பரிதாபப்படாமல் அவங்க அந்த கீழே தன்னை விட கீழவே எப்போதும் இருக்கணும், அதற்கான வேலையை செய்கிறாங்க பாருங்கள். எந்த அவங்க எந்த சாதியில் இருந்தாலும் அவர்கள் தான் தாழ்ந்த சாதி. அப்போ தனக்கு தனக்கு கீழே இருக்கிறவங்கள பார்த்து பரிதாபப்படுறாங்க பாருங்கள், பரிதாபப்பட்டு அவங்க உயரமான இடத்துக்கு வரணும்னு நினைக்கிறாங்க பாருங்கள், அவங்க எந்த சாதியில் இருந்தாலும் அவர்கள் தான் உயர்ந்த சாதி என்பது நாம் வந்து ஒரு புரிஞ்சுக்கணும். அப்போது உயர்ந்த சாதிக்கான ஒரு இலக்கணம் இதுதான் அப்படிங்கிறத தெரிஞ்சு. அப்போ சாதி கடந்த ஒரு மனித தேடல் இருக்கணும். ஒரு மனிதர்களை தரம் பார்ப்பதற்கு வெறும் சாதி மட்டும் போதாது, அதை தாண்டிய ஒரு தேடல். சாதியை ம சாதியை வச்சுக்கிட்டு ஒருத்தரை அடையாளம் காணாத, எந்த சாதியாக இருந்தால் இவங்க உயர்ந்தவங்க அப்படின்னு நீ பார்க்குறனாலே நீ ஒரு முட்டாள் தான். அப்போ ஒரு எல்லா சாதியிலையும் நல்லவங்க இருப்பாங்க, கெட்டவங்க இருப்பாங்க. அதனால் நீ நல்லவங்களை நீ தேடு, அவங்க எந்த சாதியில் இருந்தாலும் அவங்களுக்கு நீ மரியாதை கொடு, உயர்ந்த அவர்களை உயர்ந்தவங்களாக நினச்சிக்கோ. அதனால் எந்த சாதியாக இருந்தாலும் கெட்டவங்க இருப்பாங்க, கெட்டவங்க எங்கெல்லாம் இருக்காங்களோ அவங்க எந்த சாதியில் இருந்தாலும் அவங்க கீழ் சாதி தான் அப்படிங்கிறத நீ புரிஞ்சுக்கோ.